அறிவால் ஆட்சி செய்த சிறுவன் ராஜா. ஒரு நாடு, மக்கள் நிறைந்த ஒரு அழகான சிறிய ராஜ்யம். அந்த நாட்டின் ராஜா மிகவும் நல்லவர். ஆனா சமீப காலமாக அவருக்குள் ஒரு கவலை. அரியணையில் உட்கார்ந்தபடி பல பிரச்சனைகளோட காகிதங்களை பார்த்துக் கொண்டே தலையை கசக்கிறார். மக்கள் சந்தோஷமாக இல்ல. விவசாயம் நின்று போச்சு. பள்ளிகளில் குழந்தைகள் ரம்பமில்லாமல் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில்தான் சிறிய கிராமம் ஒன்றில் சரண் என்ற சிறுவன் தன் சிந்தனையால் அனைவரையும் ஆச்சரியப்பட வைக்கிறார். நாம ஒன்னா சேர்ந்தாதான் நல்லது நடக்கும் என்கிற சரண் விவசாயிகளுக்கு புதிய விதைகள், மழைநீர் பிடிப்பு, பருவகால திட்டம் என யோசனைகளை பகிர்கிறார். விவசாயிகள் மகிழ்ச்சியோடு ஒத்துழைக்கிறார்கள். சமூகத்தில் மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கிறது. குழந்தைகள் புத்தகங்களை வாசிக்கத் தொடங்குகிறார்கள். பெரியவர்கள் கலாச்சார நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார்கள். நாட்டுக்கு ஒரு புதிய உயிர் வந்த மாதிரி இருந்தது. இந்த மாற்றத்தை பார்த்த ராஜா ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார். இது யாரால் என்று கேட்க மக்கள் ஒரே வார்த்தை சொன்னார்கள், சரண். ராஜா உடனே சரணை அழைக்கிறார். அவனை பாராட்டி, நீதான் இப்போது உண்மையான தலைவன் என்று சொல்லி அவன் தோளில் பட்டா அல்லது கிரீடத்தை வைக்கிறார். மக்கள் ஆரவாரம், கையடி. அந்த நாட்டில் அனைவருக்கும் நம்பிக்கையும் ஒற்றுமையும் வந்தது. முடிவில் சரண் ஒரு அறிவாளி ராஜாவாக மனித நேயத்தோடும் அறிவோடும் ஆட்சி செய்து மக்களின் மனங்களில் இடம் பிடித்தார். இது போன்ற தமிழ் நன்னெறி கதைகளுக்கு கதை வனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க குட்டீஸ்.